Shanmugam bharani சீரியலில் எனக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. டேய், நான் வந்து உனக்கு மரியாதை தரடா, இந்த உடுப்புக்கு தாண்டா மரியாதை தரேன்னு சொல்லி சண்முகம் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டிய. இது ஏன் கோட்டையில், உன்னால் இங்கேருந்து எஸ்கேப்பே ஆக முடியாது. நான் கொடுக்குற பத்திரத்தில் கையெழுத்து போட்டுட்டு இங்கேருந்து ஒத்துக்கிட்டு போ உசுரோட, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் அடிக்கிற அடியில் என்ன ஆவ தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சா போச்சான்னு கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி, என்னல்ல மறந்துருச்சா, கோயிலில் வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல, நான் உன்னை நெஞ்சு மேலே ஏறி போட்டு மிதிச்சு உன்னை அமுச்சு வைக்கலான்னு பார்த்தேன். உங்கள் அம்மா தான் வந்து என் காலில் விழுந்து உயிர் பிச்சை கேட்டா, அதனால தான் வந்து கொடுத்தேங்கிற மாதிரி சண்முகம் ஒரு பக்கம் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியில்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வைகுண்டம் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வீட்டில். அந்த கான்ஸ்டபிள் வந்து தெரிஞ்சவராக இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் அடித்து கொடுத்தா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பரணி வந்து ஒரு லாயரை வச்சு தான் மூவ் பண்ணோம். எப்படி கரெக்டாக இந்த பொருள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துச்சு, வீட்டுக்கு வர வழியில் யார் இதெல்லாம் செய்ய சொல்லியிருப்பா, வேற யார் செய்ய சொல்லியிருப்பா? பரணி உங்கள் அப்பா தான் ஏற்கனவே பிரசிடென்ட் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு காட்டிட்டாப்ல சண்முகம். இப்போ இருக்கிறது உங்கள் அப்பா கிட்ட ஒரே ஒரு பதவி தான். அந்த பதவியை வந்து சேவ் பண்ணதான் இது மாதிரி கேவலமாக வந்து வேலையெல்லாம் பார்த்து பெட்டி பெட்டியாக அமுச்சு வச்சோன்னா முத்துப்பாண்டிக்கு தகவல் சொல்லி இங்கே வந்து சண்முகத்தை கூட்டிகிட்டு போயிருக்கா. இதுதான் நடந்திருக்கு. நான் தான் பெட்டியை வந்து பிரித்து பார்க்காத பார்க்காதன்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். இப்போ வீடியோ ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டான். இப்போ என்ன பண்ணுறது? அதான் அந்த இன்ஸ்பெக்டருக்கு பக்கத்தில் ஒரு கான்ஸ்டபிள் நமக்கு தெரிஞ்சவர் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் அடித்து கேட்போம்னு சொல்லிட்டு பரணியும் அந்த இடத்துல வைகுண்டமும் ஃபோன் அடிக்கிறாங்க. நான் தான் சண்முகத்தோட மனைவி பரணி பேசுகிறேன், சொல்லுமா, இங்கே நான் தனியாக தான் இருக்கேன், அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, செய்யாத தப்புக்கு வந்து கையெழுத்து போடணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு போய் சோதனை போடுறதுக்கு முன்னாடியே இது மாதிரி எஃப்ஐஆர் காப்பி ரெடியாக வந்து வச்சுருக்காங்க. சண்முகம் வீட்டில் இது மாதிரி கிலோ கணக்கில் இருக்குன்னு. அப்போனா வாலண்டரியாக இவங்க வேணும்னு தான் அங்கே வச்சு மாட்டி விட்டுருக்காங்க. ஏதோ கோயில் எலெக்ஷனில் வந்து நிற்கிறாமே, அதுக்காக தான் வந்து உங்கள் அப்பாவை ஜெயிக்க வைக்க தான் இவ்வளோ பெரிய ட்ராமாவும் நடந்துக்கிட்டு இருக்கு, சூழ்ச்சியெல்லாம். வர வழியில் உங்கள் அப்பா கூட பார்த்து நக்கலாக வந்து பேசினாங்க. அப்போனா எங்கள் அப்பா தான் செய்ய சொல்லியிருக்காங்களா, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் வந்து இருக்கணுமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி ஒரு பக்கம் சண்முகத்தை வந்து நான் அடிக்கிறதுக்குள்ளே உனக்கு அரை மணி நேரம் டைம் தரேன், நீ மாட்டுக்கு வந்து இப்போ கையெழுத்து போடலன்னு வச்சுக்கேன், இப்போ ஆம்பளை துணை இல்லாத வீடு பார்த்துக்க, அவ்வளோதான் என்னால் செய்ய முடியுங்கிற மாதிரி அவர் தப்பு தப்பாக பேசுகிறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த முருகன் எனக்கு துணையாக இருக்காங்க, நீ என்ன வேணான்னு போய் கேஸ் வந்து போடலாம், ஆனால் இது எல்லாம் வந்து ஆதாரமே இல்லை என் வீட்டுக்கு வந்தது, உன் வீட்டில் வந்து பிடிச்சதுக்கு தான் வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டேன்டா, இது போதும்டா கோர்ட்டுக்கு, உன்னை தள்ளி உள்ளே தள்ளுறதுக்கு, நீ கையெழுத்து போடுவியா மாட்டியா, நீ கையெழுத்து போட்டாலும் நீ உள்ளே போகிறது உறுதி, நீ கையெழுத்து போடலனாலும் நீ உள்ளே போகிறது உறுதி, நீ ஏன் முடிவு பண்ணிக்கன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த பக்கம். பரணி வந்து பேசுகிறாங்க வைகுந்தட்டுக்கிட்ட, இதெல்லாம் லேசு போக்கில் விடக்கூடாது, பெரிய சூழ்ச்சி பண்ணி தான் வந்து உள்ள தள்ளியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பாக்கியத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
வக்கீலை வச்சு டீல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. வக்கீலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நம்மளாம் டேரெக்டாக போனால் எதுவும் வந்து நடக்காது. ஊர் தலைவர்னா பிரசிடென்ட்னா நம்ம சண்முகம் தான். சண்முகத்துக்கே ஒரு பிரச்சனைனா இந்த ஊர் மக்கள் தான் வரணும். சண்முகத்தோட குணத்தை பற்றி அவங்களாம் சொன்னால் விட்டு தானே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. அதே மாதிரி ஊர் மக்கள்கிட்டேருந்து எல்லாரையும் திரட்டி வக்கீலோட வந்து போகலான்னு அதிரடியாக முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்ப பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. என்னமோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஐயா அவனை தான் வந்து தூக்கி உள்ளே வச்சாச்சு, இனிமேட்டு என்ன விஷயம் தப்பாக நினைக்க போகுது? அதெல்லாம் ஒரு விஷயமும் நடக்காது, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்ல. ஏய் அவனை ஈஸியாக வந்து நினைக்கவே கூடாதுடா, அவன் எப்படி இருந்தாலும் டஃப் வந்து கொடுப்பான், கண்டிப்பாக வெளியே வரத்துக்கு ஏதாவது வந்து ஒரு ஆதாரம் இருக்கான்னு பார்ப்பான். ஆதாரம் தான் இல்லையே, வீடியோ ஆதாரத்தோடு தான் மாட்டிக்கிட்டாங்களே. இருந்தாலும் உன் கண்ணு வந்து அவன் மேலே ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இருக்கணும். பரணி வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு ஏதாவது வக்கீல் ஏதாவது ரெடி பண்ணுவா, அதுக்குள்ளே கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சனியன் என்ன உடனே வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. அண்ணா நிலவரம் என்ன இருக்குன்னு ஐயா வந்து கேட்க சொன்னாங்க. அப்பாட்ட ஃபோனை கொடுன்னு சொன்னேன். அப்பா இந்த கேஸில் அவன் நிச்சயம் வந்து மாட்டிக்கிட்டான்ப்பா, டப்பாவோட பிரித்து பெட்டி பெட்டியாக வந்து அவன் ஷோல்டர்லேயே எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டு இருந்ததை ஃபோட்டோ வீடியோ ஆதாரத்தோடு எடுத்தாச்சு. அதனால் கன்ஃபார்மாக வந்து உள்ளே தள்ளிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வாட்டி கோயிலில் நீ அண்ணன் போஸ்ட்டாக நின்று தான் ஜெயிக்க போகிற. முப்பத்தோராந்தேதி வரைக்கும் யாருமே வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ண போகிறதே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த கான்ஸ்டபிள் சண்முகத்துக்கிட்ட தனியாக வந்து பேசுகிறாங்க. அவங்க எல்லாரும் வெளில போனதுக்கப்புறம், என்னையா நீ இப்படி மாட்டிக்கிட்ட, வேறு என்ன பண்ணுறது சார்வால், எனக்கும் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கடைசியாக வந்து வலையை போட்டு விரித்து நான் இல்லாதப்ப வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டான். அந்த பெட்டி வந்து இவர் தான் வச்சாங்கன்னு என்னால் தெள்ள தெளிவாக தெரியும். இது எல்லாம் அப்பனும் பையனும் சேர்ந்து நடத்துகிற சதி திட்டம். இதுலேருந்து நான் அப்படி இருந்தாலும் வெளில வந்துடுவேன், கொஞ்சம் கஷ்டம்தான் சார்வால் இதுலேருந்து வெளில வரத்துக்குன்னு அந்த கான்ஸ்டபிள் வந்து பேசுகிறாங்க. வீடியோ ஆதாரத்தோடு வந்து மாட்டிக்கிட்டீங்க, இப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சாமி என் பக்கம் இருக்குது, நான் கும்பிட்ற முருகன் என்னை கைவிட மாட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிச்சயம் வந்து நான் நிறைவேற்றுவேன். அதுக்காவது கூடிய சீக்கிரம் நான் வெளியே வந்து இந்த எலெக்ஷன்லேயும் நான் நின்று ஜெயிச்சு காட்டுவேன். திருப்பியும் அவங்க முகத்தில் எல்லாம் கறி பூசுவேன். இது எல்லாத்துக்கும் வந்து அவங்க தான் பண்ணாங்கன்னு ப்ரூஃப் பண்ணி அவங்கள நான் உள்ளே தள்ளுவேன். இது சத்தியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சு திருப்பியும் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சவுந்தரபாண்டியன் தான், முத்துப்பாண்டி, சனியன் அண்ணன் மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து இது மாதிரி திட்டம் போட்டிருக்காங்கன்னு எப்படி வந்து நிரூபிக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்கும் போது வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.